Hi friends, welcome to Pravi's Diary. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வெஜிடபிள் சேலஞ்ச் தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஃபன்னான ஒரு வெஜிடபிள் சேலஞ்ச் தான் வந்து பார்க்க போறோம். இந்த வெஜிடபிள்ஸை யார் வந்து கரெக்டா வந்து அரேஞ்ச் பண்றாங்கங்கிறது தான் கேம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாமா?
போலாம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
சாய் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றாரு. ரைட்டா?
நோ.
தப்பே.
அப்படியே ஆ.
நில்லு.
ஹர்ஷிதா ரொம்ப எட்டி பார்க்காதப்பா.
ஏய், இங்க வாடா.
ஏய்,
ஏய், நீ அப்புறம் இந்த கேமுக்கே கிடையாது.
சன் சாய் நீ வரக்கூடாது இந்தாண்ட.
ரைட்டா?
ஒன்னே ஒன்று ரைட்டு.
ஏய், வாடா.
All wrong.
All
All wrong.
அச்சோ,
கரெக்டாக எடுக்குங்கப்பா. கரெக்ட்.
பாத்துட்டீங்களா?
Yes, correct.
okay, First ரவுண்ட்ல மிஸ்டர் சுரேஷ் குமார் வெல் வின் பண்ணிட்டார்.
கிளாப் பண்ணுங்க.
கிளாப் பண்ணிடலாம்.
ஓகே,
இப்போ ரவுண்ட் டூ
ரவுண்ட் டூக்கு ரெடியா?
போலாம்.
விடுறா.
Are you ready guys?
Ready.
Okay, start பண்ணுங்க.
நீ வாங்கவே மாட்டேங்கிற.
ராங். ஒன்னே ஒன்று தான் கரெக்டுப்பா.
அச்சச்சோ, சாய் குட்டி தோத்துட்டாரே. ஃபாஸ்டா பண்ணுங்க, கோச்ச கூடாது. வாங்க, அடுத்த தடவை வின் பண்ணலாம் வாங்க.
வாடா.
தப்புமா தப்பு.
எத்தனை தப்பு அது?
அது நான் சொல்லுவேன் சொல்ல
நீ சொல்லாத, அவருக்கு ஹிண்ட்ஸ் எடுத்துக்கிறாரு.
ஏய், கம்முனு இரு. அடி வாங்குப்பா சாய்.
ஏங்க கத்தாதீங்க.
எல்லாமே தப்புமா.
ஏய் நல்லா
ரவுண்ட் லைனா நில்லுங்க, எட்டி பார்க்காதீங்கப்பா.
சரி, சத்தியமே எங்க போச்சு?
ஒன்று கரெக்டுமா.
சரி என்னம்மா வச்சு.
போங்க.
எல்லாமே தப்பு.
ஏ
இப்படி நல்லா ஃபன்னாக வந்து எங்கள் கேம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து போயிட்டு இருந்தது. பாருங்கள், எல்லாரும் ஒன்று ரெண்டு அப்படி தான் வந்து வின் பண்ணிகிட்டு இருந்தோம். ஜாலியாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருந்துச்சு. யாருங்க எல்லாருமே தோற்றுட்டே தான் இருப்போம். நானா பாருங்கள் எல்லா ரவுண்ட்லேயும் ஒன்று கூட கரெக்டாக வைக்க மாட்டேன். இந்த ரவுண்டில் ஏதோ ஒன்று கரெக்டாக வச்சுட்டேன். சாய் குட்டி கூட செம்ம அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணுறாரு. அவர் இந்த ஸ்கூலில் எல்லாம் மேட்ச் பண்ணுவார்ல, அதை மாதிரி வச்சு ஜாலியாக வந்து அந்த புக்கில் மேட்ச் பண்ணுற மாதிரி இந்த வெஜிடபிள்ஸை வந்து மேட்ச் பண்ணிகிட்டு இருந்தார். ஹர்ஷிதாவும் நல்லா குட்டாக வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தா. வாங்க என் தங்கச்சி இவளும் வந்து எல்லா ரவுண்டுமே தோத்துட்டா. இவர் மட்டும் எப்படி தான் ஜெயிக்கிறாருனே தெரிலங்க, ஜெயிச்சிருவார். இங்கே பாருங்க, அரேஞ்ச் பண்ணிட்டார் கரெக்டாக.
என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கரெக்ட்.
Okay, second round. இப்ப இந்த காம்படிஷன்ல வின் ரெண்டு ரவுண்ட்லயும் வின் பண்ண நம்ம சுரேஷ்குமார் அவர்களுக்கு இந்த பச்சை மிளகாய் பரிசாக அளிக்கப்படுகிறது.
எங்கடா தக்காளி? தக்காளி குண்டா எங்கடா?
இல்ல இனிப்பா இருக்கா உங்க ஒய்ஃப் கொடுக்கவும்?
தக்காளி குண்டா எங்க போடுறது?
ஓகே, போதும் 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 விடுங்க.
மாமா வேணாம் வேணாம் வேணாம்.
தக்காளி குண்டா.
ஓகே, அவசரப்படக்கூடாதுன்னு அதுக்கு தான் சொல்றது.
தோத்தவங்களுக்கு தான்ப்பா ஆக்சுவலாக கொடுக்கணும். ஒரு ஃபன்னுக்காக கொடுத்தா அவரும் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, எங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க, ஷேர்
ஷேர்
பண்ணுங்க,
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 கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காம அந்த சைடுல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
ஓகே.
பாய்.